உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதம் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, ராகுவின் ஆளுமையை அப்படியே தன்னகத்தே வைத்துக்கொண்டு அப்படியே சலனமே இல்லாம சம்பவம் பண்ற ஒரு நட்சத்திரம் ஒண்ணு உண்டு என்றால், ஆமா, வாவ் அப்படின்னு கண்ணை விரிக்கிற மாதிரியான ஒரு தன்மை யாருக்கு உண்டு? இந்த வாவ் நம்ம சாதாரணமா சொல்லிடுவோமா? டக்குனு எந்த எந்த இடத்த பார்த்து நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம்னா, வியப்பின் உச்சத்தில் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். அந்த மாதிரி காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அமானுஷங்களை அப்படியே அள்ளி பூசி கொண்டு கையில் வைத்திருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஆளுமையின் ராகு அவரோட நட்சத்திரத்தை இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள். சதயம்னாலே 100 பூங்கொத்துக்கள் அடங்கிய ஒரு தொகுதி என்று அர்த்தம். அவ்வளோ நிறைய ஒரு நட்சத்திர தொகுதியை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு காரகாம்சம் யாருக்கு உண்டு என்றால் சதய நட்சத்திரத்திற்கு உண்டு. ஓகேவா? அப்ப இந்த சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னவெல்லாம் கொடுப்பனை வரப்போகிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்கப் போகிறார்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நட்சத்திரநாதன் ராசிநாதன் வீட்டில் இருக்கல், ராசிநாதன் நட்சத்திரநாதன் வீட்டில் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு வகையான பலாபலன்களை கொடுத்தாலும் இந்த பரிவர்த்தனை அப்படின்றது ஒரு மனுஷனை எப்படியாவது ஒரு இடத்துல முன்னேற்றி விட்டுருங்க. எப்படியாவது ஒரு இடத்துல வந்து வேற லெவல்ல ஒரு மேஜிக் பண்ணி இயக்கும் அந்தந்த காலகட்டம் வரும்போது. அப்படி குரு வந்து ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இங்கே ராகு குருவோட நட்சத்திரமான பூரட்டாதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் எவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம். பத்தாவதுக்கு சுக்கிரனும் அதே ராகுவுடைய சாராம்சத்துல போய் உட்காந்து, எப்பயுமே சுக்கிரன் ராகு தான் வாவ் அப்படி இருக்கும். இல்ல, அதாவது அலட்டிக்காம வேலை பார்க்குறவங்களுக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு அங்கே இயங்கி கொண்டிருக்கும். வசீகரம், பயங்கரமான வசீகரம். இப்படி பார்த்தாலே காந்த மாதிரி ஒருத்தவங்களை இழுக்குது அப்படின்னா சத்தியமா சொல்றேன், பின்னாடி போய் பாருங்க, சுக்கிரன் ராகு காம்பினேஷன் 1 5 9லயோ இல்லை அவங்களோட லக்னம் லக்னாதி புள்ளியோடையோ இல்லை சுக்கிரன் ராகு ஒரே வீட்லேயோ இல்லை ராசி வந்து சுக்கிரனோ லக்னம் வந்து ராகுவோ ஏதோ ஒரு இடத்துல வந்து இல்லாம சுக்கிரன் ராகு இணைவு இல்லாமல் ஒரு மனிதரை பார்த்து இன்னொரு மனிதரிடம் ஈர்ப்பு வரவே வராது. நம்ம பார்த்து வியக்கக்கூடிய ஆட்களுக்கு பின்னாடி எல்லாம் இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் எங்கோ ஒரு இடத்தில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். இருந்தாதான் அவங்க நம்ம ஈர்ப்பார்கள். அப்ப ஈர்ப்பு சக்தி யாருக்கு அதிகம் உண்டு என்றால் சுக்கிரன் ராகுக்கு உண்டு. அந்த மாதிரி இந்த தடவை ராகுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் அப்படியே பண்ணிட்டு இருக்காரு, கூடவே குருவும் பயணிச்சிட்டு இருக்காரு. குருவோட நட்சத்திரத்தில் ராகு வந்து நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி இந்த பக்கம் கும்பராசியை இயக்க போறாங்க. அதுவும் 5ஆம் இடத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது. வாவ்! 5ஆம் இடம்னாலே கலை, 5ஆம் இடம்னாலே வந்து காதல், 5ஆம் இடம்னாலே வந்து சூதாட்டம். இன்ட்டு போட்டு வச்சுக்கணும் அதை. ஓகே, அதாவது சூதாட்டம்னு சொல்ல வேணாம், உடைக்காம காசு வரும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் இந்த 5ஆம் இடம் தான். அப்போ இந்த தடவை சதய நட்சத்திரக்காரங்க மைண்ட் எப்படி இருக்க போகுதுன்னா, உழைக்காம எங்கேயாவது காசு வருமா, உட்காந்த இடத்துல இருந்து காசு வர்றதுக்கு ஏதாவது பண்ணலாமா? ஏன்னா ஆல்ரெடி ராகு வந்து குருவோட நட்சத்திரத்தை பஞ்சாரம் பண்றாரு. ஏற்கனவே லக்னத்துல நான் லக்னமாக தான் எடுப்பேன். அந்த தலைக்கு மேலே ராகு வந்து உட்காந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சே திருவின்னு ஒத்த காலம் நிற்பார். ஒரு நாளில் கோடீஸ்வரன் நானும் உங்களை வந்து பாடாப்படுத்துவார், எல்லா லீலையும் பண்ணுவார். பத்தாவதுக்கு இந்த நட்சத்திர பரிவர்த்தனை வேற உட்காந்து சதய நட்சத்திரக்காரங்களை அப்படியே ஒரு மாதிரி கனவுலேயே மிதக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் உருவாக்கி கொடுக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஏன் மட்டும் இப்படி, எனக்கு மட்டும் இப்படி, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி, நான் வந்து என்ன பாவம் பண்ணேன், எனக்கெல்லாம் இப்படியா, இந்த கும்பத்துல பிறந்தாலே இப்படிதானா, நான் வேற ராசியில பிறந்த அப்படின்ற மாதிரியான இந்த நெகட்டிவ் சைடும் இந்த பக்கம் இயங்குவதற்கு காரணமாக அமைய போகிறது. எது இப்படி இயங்குது, எது இப்படி இயங்குதுன்றது நடுவில் இருக்கக்கூடிய உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகிறது. ஓகே, அப்ப இந்த தடவை என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, சதய நட்சத்திரக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அதுவும் தனித்த கேது, ஓரளவுக்கு வந்து பக்தி மார்க்கத்துக்குள் நீங்கள் போய் விட்டீர்களே ஆனால் பெரிய தடைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் இயற்கையாகவே அது அமானுஷ்ய வீடு இல்லையா, இயல்பாகவே பக்தி மார்க்கத்துக்குள் உங்களை நகர்த்தி கொண்டு போய் விடும். அதனால நான் வந்து அதை பற்றி பெருசாக வந்து கவலைப்பட்டுக்க வேணாம். அவிட்டத்துக்கோ பூரட்டாதிக்கோ கவலைப்படுற மாதிரி நான் சதயத்துக்கு வந்து கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக அது வேலையை வந்து இயங்க ஆரம்பித்து விடும், செய்ய ஆரம்பித்து விடும். ஓகே, ராகு சில சில ஹெல்த் டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை மட்டும்தான் இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப டயர்டாக இருக்கிறது, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஃபீல் ஆகிறது, ஒரு மாதிரி இன்செக்யூர்டாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்செக்யூர்டாக இருக்கிறது எல்லாம் இந்த ராகுக்கு எதுக்கூடிய தன்மை தான். திடீர்னு வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறது, ஒரு மாதிரி மென்டல் டிப்ரெஷனுக்குள்ளே போகிறது, இதெல்லாம் தேவையா தேவையில்லைன்னு யோசிச்சா அவங்களோட நாட்டராஸ்கோப்பில் இருக்கக்கூடிய பிளானட்டும் சேர்ந்து அதை இம்பாக்ட் பண்ண போகுது தான். இருந்தாலும் இந்த மாதிரியான விடயத்துக்குள் ஒரு மாதிரி மனது லயிக்க போகிறது என்பதுதான் உண்மை. அதனால என்ன பண்ணணும், ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக மட்டுமே இதெல்லாம் சரி செய்ய முடியும் என்பது மட்டும்தான் மறுக்க முடியாத மறைக்க முடியாத உலகம். ஓகே, மூணாவது விஷயம் என்ன நடக்க போகுது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு என்று பார்த்தோமே ஆனால், இந்த தடவை சாதிக்க பிறக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கிரியேட் ஆக போகுது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வேற வந்து ஸ்ட்ராங்கா உட்கார போறாங்க. 8ஆம் இடத்தில் வந்து சூரியன் அமர்தல் அப்படின்றது எப்படி வந்து மகரத்துக்கு சூப்பர் திடீர் அஷ்டம்லாம் சொன்னேன்னா, அந்த மாதிரி இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் அமர்தல் அப்படின்றது இதை இப்படி எடுத்துக்கலாமா? உங்களுடைய கணவர், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய மூத்த பிள்ளை வழியாக இருந்த அத்தனை தடைகளும் நிவர்த்தியாக போகிறது. கிளியர்? சூரியன் எல்லாம் இதைத்தான் இண்டிகேட் பண்ணுறாரு. உங்களோட மாமனார், உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய உயர் அதிகாரிகள், அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், இதன் மூலமாக ஒரு அனுகூலம், ஒரு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு உண்டு. குடும்பஸ்தானம் வலுக்க போகிறது. ஸோ பெருசாக கவலைப்பட வேணாம். என்ன மேடம் குடும்பஸ்தானம் வலுக்க போகுது, 2ஆம் இடத்துல சனி வக்கரமாயிருக்கார், எதுக்கு வக்கரமாயி வேற எங்கேயாவது வந்தார், அவர் வீட்டுக்குள்ளதான் இருக்கார்.
அது அவரோட நட்சத்திரத்துல தான் வக்கரமாயிருக்காரு. ஸோ ரெண்டாம் அதிபதி வக்கரமானா என்ன ஆகும் அப்படின்னா பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஸோ கும்பராசிக்காரங்க சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை. நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறையா பேரை லூசுன்னு நினச்சிட்டு போன உலகம் தான் அப்புறம் அவர்களை தூக்கி கொண்டாடியது. நம்ம பாரதியார்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி சதய நட்சத்திரக்காரங்க 2035 நடக்க போகிற ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த சொல்லுவீங்க. ஆனால் வீட்டில் இருக்க யாருக்கும் அது மண்டையில உரைக்காது, மண்டையில இருக்க ஏறாது. வீட்டில் மட்டும் இல்லை, யாருக்குமே ஏறாது. வெளியில எப்போ பார்த்தாலும் இது என்ன எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கடைசியில் அது நடக்கும்போது ஆமா இல்லை அன்னைக்கே சொன்னேன் இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, தன் மனசு ஆளால சொல்லுவா, பிரத்தியார் சிரிக்க சிரிக்க சொல்லுவான்னு. இந்த மாதிரி நீங்கள் அழுது அழுது என்னதான் சொன்னாலும் வீட்டில் இருக்கவங்களுக்கு அது வந்து உரைக்கவே உரைக்காது. அதனால நீங்கள் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. பெட்டர் இந்த தடவை அமைதியாக இருக்கிறது சின்சன் மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ சதய நட்சத்திரக்கார அண்ணனாக இருந்தாலும் சரி, அன்னிமார்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அமைதியாக உங்களோட இன்ட்யூஷன் பவர்லாம் வெளியில காட்டாம, அதனால அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு பரந்த மனப்பான்மையோட போயிட்டோமே என்றால் கேது நம்மளுக்கு ஓரளவுக்கு பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவார். நான் தான் சொன்ன மாதிரி தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு வேற வழியே கிடையாது, இறை வழிபாடு மட்டும்தான். இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கட்டாய வழிபாடு என்னன்னா பிள்ளையார் வழிபாடு 100% தேவை. ஹெல்த் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, பயங்கரமான ஒரு விநாயகரோட பிளெஸிங் அப்படியே உங்களை நோக்கி இயங்கிக் கொண்டே இருக்கிறது, உங்களை இயக்கி கொண்டே இருக்கிறது. அதுதான் உண்மை. வந்துட்டார், அவ்வளவுதான். உங்ககிட்ட பின்னாடி உட்காந்துக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்துட்டா போதும், அப்படியே உங்க ஞானத்துக்குள் வந்து அமர ஆரம்பித்து விடுவார் இந்த விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர். அந்த அளவுக்கு கேதுவுடைய ஆளுமை ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியனோட சேர போறாரு இல்லையா? அப்ப இது வரைக்கும் இருந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா விநாயகரை பிடிச்சிக்கிறது மட்டும்தான், வேற வழியே கிடையாது. ஸோ விநாயகர் சதுர்த்தி வேற வருது, கொஞ்சம் நல்லா அப்படியே வந்து ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டாடி விநாயகரை கொஞ்சம் ஐஸ் வச்சுட்டீங்கன்னா இந்த மாசத்தை நம் வரக்கூடிய எல்லா மாசத்தையுமே அழகாக கடந்து விடலாம். ஓகே, நாலாவது விஷயம் என்ன சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, நிறைய இடத்துல இருந்து காசு வரப்போகுது. சிரிக்கக்கூடாது கேட்டுட்டு உடனே கமெண்ட்ல கீழே வந்து நான் தான் கொடுத்தேன் நீ தான் கொடுத்தேன்லாம் போடக்கூடாது. அதுக்கெல்லாம் காரணம் உங்க தசாபுத்தி தான், நான் கிடையாது. கோச்சாரப்படி வச்சு பார்த்தா கண்டிப்பாக காசு வரப்போகுது. நீங்க கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி காசு கொடுக்க போறாங்க. பெருசா வந்து இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொன்னவங்கலாம் போயிட்டு பணம் வருவதற்கான வாய்ப்புகளையும் பணம் வருவதற்கான முகாந்திரங்களையும் உங்களுக்கு காட்ட போகிறது. ஏன் உங்க புள்ள வேலைக்கு போயிட்டு காசு சம்பாதிக்கலாம், இல்லை உங்க வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். நல்லதை நினைப்போமே, சும்மா உடனே வந்து காசு வரும்னா உடனே சிரிக்கிறதா கூடாது. நிஜமா வரப்போகிறது. நீங்களே தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கூடி வருது. இதெல்லாம் கரெக்டு. ஆனா எதுல கவனமா இருக்கணும்னா, ஏற்கனவே தலைக்கு மேல இருக்கிற ராகுவை பார்த்து கொண்டு தயவு செஞ்சு தேவையில்லாத இடத்தில் நோ இன்வெஸ்ட்மெண்ட். யாராவது ஷேர்ல போகணும்னு நினைச்சீங்கன்னா இப்பயே வந்து பெரிய நடராஜ ரப்பர் வச்சு அழிச்சிடுங்க. ஒரு பைசா கூட கிடைக்க போறது கிடையாது. கிளியர்? ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் இப்போ நேரத்தில் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் எடுக்க போறீங்கன்னா தயவு செஞ்சு கோ ஹெட். இப்போ பண்ணிட்டு நான் அடுத்த வாரம் எடுக்க போறேன், அடுத்த மாசம் எடுக்க போறேன்னா அது நஷ்டத்தில் தான் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி 1 கொடுத்தா 2 போடுவேன், 2 கொடுத்தா 10 கொடுப்பேன் யாராவது உங்களை மைண்டை வந்து பொல்யூட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை பக்கத்திலேயே விடாதீங்க. இன்னும் ரொம்ப சூச்சகமா சொல்லுவா, எந்த பேர்லாம் இஷ்ல முடியுதோ, சுரேஷ், ரமேஷ், தினேஷ், ஹரிஷ், இந்த மாதிரி இஷ்ல முடியக்கூடிய பேர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அந்த இஷ் எல்லாமே பாம்பின் ஆதிக்கம், அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஷாமு, அபி இந்த பேர் எல்லாமே ராகுவின் ஆதிக்கம் தான். அதனால கொஞ்சம் இவர்களிடம் கவனமா இருங்க. உடனே கமெண்ட்ல என்னுடைய புருஷனே அப்படிதான், என் பொண்ணே அப்படிதான், என் பிள்ளையே அப்படிதான், அது வாங்கிட்டு வந்த விதி. அது நம்மளே ஆல்ரெடி ராகுவோட காரகத்தோடு தான் இருக்கும். அப்ப நம்ம பிள்ளையும் அப்படிதான் இருக்கும். அதனால சொந்த ரத்த பந்த உறவை பற்றி நான் பேசவே இல்லை. பிற அந்நியர்களிடம் இந்த பேர் இருந்தா கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த டன் பன் ரன் இந்த சத்தம் எல்லாம் செவ்வாயின் ஆதிக்கத்தை குறிக்கக்கூடிய சத்தம். இந்த பார்த்திபன், பிரபாகரன், சுதர்சன் இந்த மாதிரி இந்த வார்த்தைகள் இந்த சத்தங்கள் வரக்கூடிய ஆட்களிடமும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆட்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சதயத்தில் பிறந்தக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் ஓகே. எண்ணிவே எல்லாம் ஈடேறக்கூடிய காலகட்டம் தாங்க. பிள்ளைங்க சூப்பராக படிக்க போறாங்க. ஒன்றும் பெருசாக கவலைப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. மென்டலாக நீங்களா கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிக்காதீங்க. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி லேஸ்னஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். இது ரெண்டும் தான் ஒரு முக்கிய ப்ரெடிக்ஷனாக இந்த மாதம் இருக்க போது. மற்றவை எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். நிறைய ஹீலிங் எனர்ஜி, நிறைய பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆதல், எனக்குன்னு வந்து கடவுள் இருக்காரு இல்லை அப்படின்றது நீங்களே உங்களை உணரக்கூடிய தருணம். இதெல்லாம் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்க போகுது. ஸோ நல்லா இருக்க போகுது, ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட. 4ஆம் அதிபதி போய் 5ஆம் வீட்டில் சேர்ந்திருத்தல் அப்படின்றதே நான் சொன்ன மாதிரி குடும்பத்துக்கே ஒரு குலதெய்வ ஆசி வரப்போகிற ஒரு காலகட்டம் இந்த நேரம்தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 20ஆம் தேதிக்கு அப்புறமே இன்னும் சூப்பராக இருக்க போகுது. ஸோ 4ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதுக்காக ஒரு லோன் போகிறது, கடல் கடந்து போவதற்கான சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், நிறைய பேருக்கு வந்து டிராவல் பண்ணுறது, இடம் மாறுது, இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பெருசாக வந்து ஒரு நிறைய எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் மாதம் பெருமாளோட கனெக்ட் ஆகுது. திருப்பதி போயிட்டு வர போறீங்களோ? போயிட்டு வந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் திருப்பதி போகிறது, திருப்பதி பெருமாளுடைய அனுகிரகத்தை அள்ளி அப்படியே அள்ளி கொள்ள. புதன் இருக்கிற வீடு அவங்க வீட்டுக்கு அப்படியே நேராக பார்த்தா 6 7ல சஞ்சாரம் பண்ணுறாரு. அப்போ திருப்பதியோட கனெக்ட் ஆக போகுது இந்த தடவை. நிறைய திருப்பதி பெருமாளுடைய பேர், திருப்பதியோட கனெக்ட் ஆகுது, திருப்பதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களை வந்து உங்கள் வாழ்வியலை உய்விக்க போகிறது. அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஏழரை சனி நடக்குதுன்னு கவலைப்படாதீங்க. சனியே வக்கரமா இருக்காரு, அதனால பெருசா ஏழரைல போட்டு உங்களை ஒன்றும் படுத்த மாட்டார். என்ன தெய்வத்தை நான் இந்த மாசம் வழிபடலாம்? நான் தான் ஆல்ரெடி பிள்ளையாரை வழிபடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ பிள்ளையாருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லி வர சொல்லி வர சொல்லி வர கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகமான வாழ்க்கை இனிதே ஆரம்பம்.